Praise the Lord. Praise the Lord. Compassion Family Channel மூலமாக உங்களை மீண்டும் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். நான் சிஸ்டர் மாலா சுசன்னா, கோலாலம்பூர் Malaysia லேருந்து உங்களோட கூட தாழ்மையான ஸ்திரீயின் விசுவாசத்தை குறித்து அது இயேசு பிரியப்படுகிறார், Jesus admire humble woman's faith என்ற தலைப்பில் விசேஷமாக நம்முடைய பெண்களுக்கு இந்த தலைப்பானது ஒரு ஒரு விசுவாசத்தை கொண்டு வரும், மீண்டுமா விசுவாசத்தை எழும்ப செய்யும் என்று விசுவாசிக்கிறேன். இந்த தாழ்மையான விசுவாசத்தை குறித்து நம்ம வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன் ஆண்டவர் வந்து தாழ்மையான விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார்? அப்படி தாழ்மையா விசுவாசத்தை பெற்றுக்கொண்டவங்க வாழ்க்கையில நன்மை என்ன நடந்தது? தாழ்மை இல்லாத விசுவாசம் மூலமா எத்தனை பெண்கள் வந்து ஆஹ் அவர்களோட பாதையை வலை விலகி போனாங்க? இப்படி தொடர்ச்சியா நம்ம வந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஆஹ் இந்த வாரம் வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு அறிமுகத்தை மட்டும் நம்ம வந்து ஆஹ் கொடுப்போம். ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் நம்ம வந்து ஆஹ் இதை குறித்து நம்ம தியானிப்போம். நம்ம வந்து சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்வோம். இந்த நாட்களை நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அநேகமான போராட்டங்களுக்குள்ள நம்ம போகிறோம். சில காரியங்கள் வந்துட்டு ஆஹ் சாதாரணமா நடக்கிற காரியமும் இருக்கும். சில நேரத்துக்கு வந்து ஆஹ் நம்மளால ஆஹ் கையை ஆளாக ஆஹ் கையை ஆள ஆஹ் முடியாத, அதாவது ஹேண்டில் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளோட விசுவாசம் வந்து அசைவுக்குள்ள கொண்டு போகும். ஆஹ் அந்த மாதிரி காரியங்கள் வரும் பொழுது நம்ம வந்து ஆஹ் நம்மளுக்குள்ள வந்து ஒரு மாதிரியான எரிச்சல்கள் வர ஆரம்பிக்கும். நமக்குள்ள இருக்கிற சோர்வுகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். ஆஹ் சில நேரத்துல வந்துட்டு அந்த விசுவாசத்துக்கு வந்து நமக்கு சோதனை வரும் பொழுது ஆஹ் அந்த அந்த விசுவாசமானது சில நேரத்துல ஆண்டவர் மேலேயே கோபப்பட நம்மளுக்கு வந்து ஆஹ் விசுவாசம் வந்து நம்ம வந்து ஏவுதல் படுத்துவோம். ஆஹ் ஏன்னா விசுவாசத்தை விட்டு விலகிட்டா விசுவாசம்னா அவனோட அவனோட காரியத்தை நம்மளோட வாழ்க்கையில வந்து செய்ய ஆரம்பிப்பான். அதாவது நம்மளோட ஜென்ம சுபாவங்கள். இப்போ நம்ம விசுவாசம், அதாவது ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட முன்பதாக நம்ம எப்படி இருந்திருப்போம் அது நம்மளுக்கு தெரியும். ஆனா ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு நமக்குள்ள ஒரு தேவ அன்பு வந்து நம்ம ஆளுகை செய்ய ஆரம்பிக்கும் நம்ம இருதயத்தை. அந்த தேவ அன்பு வந்து ஆண்டவர் மேல விசுவாசத்தை கொண்டு போகும். ஆனா நாளடைவுல நம்ம பார்த்தோம்னாக்கா இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு காரியத்தை குறித்து நம்ம வந்து ஜெபிச்சுட்டே கொண்டு ஜெபித்து கொண்டே இருப்போம். ஆண்டவர் சில காரியத்துக்கு வந்து உடனடியா பதில் கொடுப்பார். சில காரியத்தை வந்து ஆண்டவர் வந்து அதை காத்திருக்க வைப்பார். அந்த காத்திருக்கிற சமயத்துல நம்ம வந்து ஆஹ் அந்த பொறுமையையும் நிதானத்தையும் நம்ம இழந்திருப்போம். ஏன்னு பாத்தீங்கன்னாக்கா, சில காரியத்தை வந்து ஆஹ் நம்ம காத்திருக்கிற வேலையில நம்மளுக்கு சோதனை போகும் பொழுது நம்மளுக்கு ஆஹ் ஒரு ஒரு காரியம் வந்து உடனே நம்ம பெற்றுக்கொள்ளல அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுக்கு உடனே அது வந்து அஹ் நம்ம என்னடா இது, நம்ம ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒரு காரியத்தை குறிச்சு ஜெபிச்சுட்டே இருக்கிறோம், அந்த காரியத்துல வந்து ஆண்டவர் பதில் கொடுக்க மாட்றாரு, ஏன் ஆண்டவருக்கு வந்து ஆஹ் ஆஹ் இரக்கம் இல்லையா? ஆஹ் பொதுவா நம்ம பார்த்தோம்னாக்கா சில நேரத்துல நம்ம ஃபைனான்ஸ்ல நம்ம வந்து போகும் பொழுது நம்மளுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள் வரும். நம்மளுக்கு சில நேரத்துல ஃபைனான்ஸ் தான் நம்மளுக்கு வந்து அதிகமான அளவுல அழுத்தத்தை கொண்டு போகும். சில காரியத்துல பாத்தீங்கன்னாக்கா குடும்ப ஆஹ் சூழ்நிலைகள் வந்து நம்மளுக்கு வந்து அது எதிரா ஆஹ் போகும். அப்படி இல்லைன்னா சில நேரத்துல வந்து நம்ம வந்து நோய்பட்டிருப்போம். சில நேரத்துல வந்து குடும்பத்துல உள்ளவங்க நோய்பட்டிருப்போம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு நம்மளுக்கு வந்து பிசாசானவன் ஆஹ் ஒரு காரியத்தை குறிச்சு நம்மள அழுத்தத்துக்குள்ளேயே கொண்டு போயிட்டு இருப்பான். ஸோ இப்படிப்பட்ட நேரங்கள்ல வந்து நம்ம வந்து எப்படி ஆஹ் நம்ம அதை வந்து ஆஹ் எதிர்கொள்றோம், எப்படி வந்து நம்மளை வந்து அந்த சூழ்நிலையில வந்து ஆண்டவருக்குள்ள இன்னும் பலப்படு படுவோம், அதை தான் வந்து இந்த இந்த வாரம் வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த விசுவாசம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து இன்றைக்கு நாளைக்கு நம்மளுக்கு நடக்கிற சூழ்நிலை சரியா அமையும். ஆனா அதே பாத்தீங்கன்னா நாளைக்கு வேற வேற ஏதாவது காரியம் நம்ம நடக்கும் பொழுது அந்த விசுவாசத்தை விட்டு நம்ம விலகி போயிருவோம். சோ அப்படி நடக்கும் பொழுது நம்மளுக்குள்ள என்ன நடக்கும்னா நம்மளோட ஆஹ் எரிச்சல்கள் எல்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஆஹ் தொடர்ச்சியா வந்துட்டு இந்த மாதிரி நம்ம முறுமுறுக்கிற ஒரு காரியங்கள் நடக்கும் பொழுது நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல நம்மளுக்கு வந்து சில சில காரியங்கள் வந்துட்டு நம்ம வந்து நம்மளே ஒரு ஆசீர்வாதத்துக்கு தடையா இருந்துருவோம். ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகள் போல சேட்டைகளை அடித்து பறப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு. அப்படி கர்த்தருக்கு காத்திருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுதான் விசுவாசம். ஆனா அந்த அந்த விசுவாசம் வந்து நம்ம காத்திருக்கிற நேரத்துல நம்ம தாழ்மையா நம்ம காத்திருக்கணும். ஏன்னா ஆண்டவர் சில நேரத்துல சில காரியங்கள் வந்து அனுமதிக்கும் பொழுது அது வந்து நம்ம தாழ்மையா நம்ம இருக்கிறோமா, நம்ம இருதயம் வந்து அதுக்கு அதுக்கு நேரா பொறுமையா இருக்குதா அப்படின்ட்டு ஆண்டவர் வந்து சோதித்து பார்க்கிற தேவனா இருக்கிறார். சில காரியத்தை வந்து நம்ம வந்து விசுவாசமா கேட்டா நம்ம ஆண்டவர் வந்து அதை உடனடியா கொடுக்கிறார். ஆனா சில காரியத்தை வந்து ஆஹ் ஆண்டவர் வந்து அதை தாமதிக்கிறார். ஏன் அப்படின்னா ஆஹ் இப்போ ஒரு உலகத்துல இருக்கிற ஒரு அப்பா பிள்ளை வந்துட்டு ஏதாவது ஒரு பொருள் வந்து கேட்கும் பொழுது அந்த பொருளை வந்து உடனடியா வாங்கி கொடுப்பாங்க. அது நன்மையா இருக்குதா தீமையா இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு அதை வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அதே ஆஹ் மக வந்துட்டு இப்போ வேற ஒரு பொருள் வந்து கேட்கும் பொழுது அந்த அப்பா வந்துட்டு இல்ல இந்த மகளுக்கு வந்து இப்ப இதை கொடுத்தா இது சரியா வராது, அந்த பொருள் வந்து தரம் இல்ல அப்படி சொல்லி சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்வாங்க, பொறுமையா இருந்து நிதானமா இருந்து சிறந்ததை வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ செய்வாங்க. உலகத்துல உள்ள அப்பாவே அப்படி இருக்கும் பொழுது பரம பிதா நம்முடைய தகப்பன் நம்மளை அறிஞ்சிருக்கிற தேவன் அவர் எப்படியா நம்மளுக்கு சிறந்ததை கொடுக்கறதுக்கு அவர் இன்னும் பிரயாசப்படுவார். நம்ம அதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா, சரியா?
ரெண்டாவது, நம்ம வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் வந்துட்டு நம்ம ஆஹ் உடனடியாவே வந்துட்டு நம்மளுக்கு அவசரமா, அதாவது ரொம்ப நிதானம் இல்லாம அவசரமாவே நம்மளுக்கு வந்து ஒரு காரியம் நம்மளுக்கு வந்து பெற்றுக்கொள்ளணும். இதுதான் வந்து நம்மளோட மைண்ட்ல எப்போதுமே இருக்கும். ஸோ ஒரு நேரம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஆஹ் நம்ம ஒரு ஒரு உதாரணமா இருப்போம், ஒரு விசுவாசம் நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம், மற்ற பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம், ஆஹ் சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். ஆனா அதே வந்து நம்ம கடந்து போகும் பொழுது நம்ம சாட்சியா இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கூட ஆண்டவர் அதையும் சோதித்து பார்ப்பார். ஹல்லேலூயா. நீங்க பாத்தீங்கன்னாக்கா வேதாகமத்துல நிறைய பேரு பொறுமையா இருந்து அவங்க ஆசீர்வாதங்கள் பெற்றும் கொண்டாங்க. அதே சமயத்துல பொறுமை இல்லாமலையும் அவங்க வந்து அந்த ஆசீர்வாதங்களை இழந்தும் போயிருக்காங்க. சரிங்களா? ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நீங்க மட்டும் இல்ல, இதை வந்து இந்த மாதிரி பல சூழ்நிலையில நானும் கடந்து போயிருக்கிறேன். சில காரியங்கள் வந்து நான் வந்து கேட்கும் பொழுது ஆஹ் நான் கேட்ட காரியம் வந்துட்டு ஆண்டவர் கொடுக்க மாட்டார். ஆனா நான் கேட்காத காரியத்தை ஆண்டவர் கொடுப்பார். இது வந்து எனக்கு ஒரு விதமான ஒரு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆனா நாளடைவுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த ஏமாற்றம் நான் நான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் நான் கேட்டதை விட அது சிறந்ததா இருக்கும். அப்பதான் நான் ஒரு காரியத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆண்டவர் வந்து என்னைக்குமே வந்து எனக்கு என்ன தேவை, எனக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது வந்து சிறந்தது அப்படின்னு சொல்லி நான் தேடி போன காரியத்தை விட அவர் என் மேல கருணையா இருந்து ஆஹ் ஒரு காரியத்தை கொடுக்கும் பொழுது அது நிரந்தரமா ஆண்டவர் வந்து அது கொடுக்க கொடுக்கிறாரு அப்படின்றத ஆஹ் நான் நிறைய காரியங்களை வந்து நான் ஆண்டவரோட கருத்தை நான் பார்த்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு காரியங்கள் வந்துட்டு நம்ம வந்து ஆஹ் சில நேரத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப எரிச்சலா போகும். அதெல்லாம் வந்து இயற்கை, அது வந்து ஆஹ் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அது வந்து நார்மல். ஏன்னா நம்ம வந்து மனுஷங்களா நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால வந்துட்டு இப்படிப்பட்ட காரியங்களுக்கு வந்து நம்ம இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வந்து அதிகமா ஜெபிக்கணும் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நீங்க என் தேவன், நான் இன்னைக்கு இந்த காரியத்தை நான் கேட்கிறேன்னா ஆண்டவரே, அதுக்கான காரியத்தை பெற்றுக்கொள்றதுக்கு எனக்கு பொறுமையை ஆவியை கொடுங்க, எனக்கு விசுவாசத்தை அதிகரிக்க செய்யுங்க. இப்படித்தான் நம்ம ஜெபிக்கணும் தவிர, ஓ ஆண்டவரே நீங்க என்னை பார்த்துட்டு தான் இருக்கீங்க, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் கண்ணீர் வடிக்கிறேன், நீங்க என் கூட தான் இருக்கீங்களா, ஆஹ் நான் கஷ்டத்துக்காக தான் பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வாயை கொண்டே நம்ம முறுமுறுக்க செய் செய்து நம்ம அதை தேவனையே குறை சொல்லி ஆஹ் தேவன் நம்ம மேல கோபப்படுறதுக்கு நம்ம வந்து ஒரு காரணமா இருப்போம் இல்லையா? சோ இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து ஆண்டவர் வந்து முற்றிலுமா பிரியப்பட மாட்டார். ஆண்டவருக்கு வந்து விசுவாசம் வந்து அந்த விசுவாசம் வந்து தாழ்மையா இருக்கிறது தான் ஆண்டவர் வந்து பிரியப்படுவார். நம்மளுக்கு வந்து இன்றைக்கு பேரு விசுவாசி, விசுவாசம் உள்ளவங்க பேரு தான் வந்து விசுவாசி. ஏன்னா நம்ம அதை விசுவாசிக்கிறோம். அப்ப நம்ம அந்த விசுவாசத்தை வந்து உறுதி செய்யறதுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம ஜெபிக்கிறோம், ஜெபிக்கணும். நம்ம வந்து ஆஹ் அதுக்கு போ அதுக்கு ஈட பொறுமையா நம்ம காத்திருக்கணும் இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம வந்து வேதாகமத்துல வந்து ஒரு பொறுமைய அஹ் பொறுமையா இருந்து ஒரு ஸ்திரிய நம்ம வந்து பார்க்க போறோம். என்னோட கூட மத்தேயு பதினஞ்சு இருபத்தைந்து இருபத்தி ஆறு அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். அங்க பாத்தீங்கன்னாக்கா வசனம் இருபத்தைந்துல, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இங்க நாங்க பார்த்தோம்னாக்கா, ஒரு கானானிய ஸ்திரியை குறித்து நம்ம வந்து பா இந்த வேதத்துல நம்ம பார்ப்போம். அந்த ஸ்திரீ இயேசு வந்து ஆஹ் அந்த கிராமத்துக்கு பட்டணத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல் சொல்லி கேள்விப்பட்டு தன்னுடைய மகளுக்கு வந்து ஒரு தீராத கொடிய வியாதி, அதாவது பிசாசுனால ஒரு கொடிய வியாதின்னு பட்டு வேதனைப்பட்டு இயேசுவால மட்டும்தான் இந்த ஸ்திரியை என்னோட மகளை வந்து குணப்படுத்த முடியும் சொல்லி இயேசு இருக்கிற தேடி இருக்கிற இடத்தை தேடி போகும் பொழுது ஆண்டவர் வந்து இந்த இடத்துல வந்து வித்தியாசமா அந்த ஸ்திரீ இடத்துல நடந்து கொள்வார். அது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ஆண்டவர் வந்து இரக்கத்தின் தகப்பன், அவர் வந்து மனதுருகுகிற தேவன். அவரை நோக்கி யார் வந்தாலும் அவர் சுகப்படுத்துவார், அவங்களை ஆசீர்வதிப்பார். ஆனா இந்த ஸ்திரீ கிட்ட அவர் நடந்துகிட்ட ஆஹ் நடந்துகிட்டு கொண்ட அந்த முறை வந்து உண்மையிலேயே எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் ஆண்டவர் வந்து ஆஹ் பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பதில் அளிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆச்சரியம். ஆனா அந்த அதிகாரத்தை முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவ தேவனை நோக்கி தாவீதின் குமாரனே எனக்கு மனம் இறங்கும் அப்படி சொல்லி கேட்கிறா. இன்றைக்கு நம்ம இந்த ஸ்திரீ இடத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா, இன்றைக்கு நம்மளுக்கு மக நம்மளுக்கு ம மகள் வந்து வேதனை, அதாவது ஒரு பெரிய ஒரு கொடிய வேதனை படும் பொழுது நம்ம டாக்டர் கிட்ட போய் நம்ம என்ன சொல்லுவோம், டாக்டர் எப்படியாச்சும் என் மகளை காப்பாத்துங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நம்ம என்னோட மகளை நீங்க காப்பாத்துங்க ஆஹ் அப்படின்னு சொல்லி நம்ம கெஞ்சுவோம். எதை போலதானே இந்த கானானிய ஸ்திரியும் இயேசு கிட்ட போயிட்டு, இயேசு கிட்ட போகிற முன்பதாவே அவ பல மருத்துவர்கள் போய் பார்த்திருப்பா, பல பலவிதமா வந்துட்டு அவ முயற்சி எடுத்திருப்பா தன்னுடைய பிள்ளைய வந்து காப்பாத்துறதுக்கு. ஆனா இயேசுவால மட்டும்தான் அது முடியும்னு சொல்லி அவளுக்குள்ள ஒரு ஒரு பெரிய விசுவாசம் எழும்பி கண்டிப்பா வந்துட்டு அவ வந்து இயேசு பாக்குறதுக்கு அவ்வளவு சாதாரணமா வந்திருக்க மாட்டாங்க. பல தடைகளை தாண்டி தான் இயேசு பார்க்கும் பொழுது, ஆனா இயேசு இந்த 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 ஸ்திரீ கூப்பிடும் பொழுது இயேசு வந்து ஆஹ் கண்டு கொள்ளவே இல்லை. அதாவது இப்ப நம்ம ஒருத்தவங்க நம்ம கூப்பிடுறோம், ஆஹ் சிஸ்டர் மாலா அப்படி சொல்லி கூப்பிட கூப்பிடும் பொழுது நம்ம பார்த்தும் பார்க்காம போனா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒருவேளை வந்துட்டு இப்போ நம்ம தான் வந்து வேற ஆளை நம்ம கூப்பிடுறோம், மற்றவர்களை நம்மளை கூப்பிடும் பொழுது நம்ம ஒருத்தவங்களை ஆசையா நம்ம கூப்பிடுறோம், ஆஹ் கூப்பிடும் பொழுது அவங்க வந்து தெரியாத மாதிரி போனாங்கன்னா நம்மளுக்கு அது எப்படி ஆஹ் கொடுக்கும், என்னடா இது நம்ம கூப்பிடுறோம் அவங்க வந்து தெரியாத மாதிரி போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஸ்திரியை பத்தி, இந்த கானானிய ஸ்திரியை பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு வேதனையோட, அதாவது இயேசுதான் நம்மளுக்கு தீர்வு அப்படி சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நிச்சயமா என் மகளை குணப்படுத்துவா சொல்லி அவங்க வந்து இயேசுவே தாவீதின் குமாரனே அப்படி கூப்பிடும் பொழுது இயேசு தெரியாத மாதிரி போகிறாரு, கண்டு கொள்ளவே இல்லை. அது வந்து நான் படிக்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமா இருந்தது இந்த ஸ்திரீ. ஏன்னா ஒரு ஆஹ் இன்னொரு அதிகாரத்துல பாத்தீங்கன்னா பெரும் பாடுள்ள அந்த ஸ்திரீ இயேசு வஸ்திரத்தை தொட்டாங்கன்னு தெரிஞ்சு ஆண்டவருக்கு வந்து தெரிஞ்சிருக்குது. தெரிந்தும் ஆண்டவர் வந்து என்னை தொட்டது யாரு அப்படி சொல்லி அந்த ஸ்திரியை முன்னுக்கு கூப்பிட்டு எல்லாரும் முன் முன்பதாகவும் மகிமைப்படுத்துறாரு. அப்படிப்பட்ட இயேசுவானவர் இந்த கானானிய ஸ்திரியை வந்து ஆஹ் வந்து கண்டு கொள்ளாம போனது ஏன் அப்படி சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு ஆச்சரியமா இருந்தது.
ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இவங்களோட சீஷர்கள் வந்து எப்போதுமே ஜனக்கூட்டத்தை வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஆஹ் ஆஹ் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் இயேசு கிட்ட இருந்து நெருங்க ஆஹ் நெருங்க நெருக்கத்திலிருந்து அவர் கொஞ்சம் கா கொஞ்சம் அந்த காரியங்களை வந்து கொஞ்சம் பார்த்து கொள்வாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்திரீ கூப்பிடுற அந்த வேதனை அவங்களுக்கே தாங்க முடியாம இவங்க கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்கல்ல இயேசுவே. இவங்க சீஷர்கள் வந்து சொல்றாங்க, இந்த ஸ்திரீ வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னதான் வேணும்னு கேட்டு நீங்க அனுப்பி விடுங்க. ஏன்னா அவங்க கூப்பிடுறது வந்து சீஷர்களாலே தாங்க முடியல. ஆனா ஏன் இயேசு வந்து அதையும் வந்துட்டு அந்த சீ அந்த ஸ்திரியை பார்த்து பதில் சொல்லல. அப்பயும் வந்துட்டு இயேசு சீஷர்களை பார்த்தா பதில் சொல்றாரு. சீஷர்களை பார்த்து பதில் சொன்னானே, ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், இவங்களுக்கு நான் வரல அந்த மாதிரி சொல்லும் பொழுது அந்த ஸ்திரீ இப்ப நம்மளா இருந்தாக்கா நம்ம ஒருத்தவங்களை கூப்பிடுறோம், நம்மளுக்கு உதவி கேட்கிறோம், அவங்க அந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன யோசிப்போம், நம்ம இவ்வளவு தூரம் கெஞ்சுறோம், ஆனா அவங்க பாருங்க தெரியாத மாதிரி போறாங்க, நம்மள்ட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கிவ் அப் பண்ணிட்டு நம்ம போயிருவோம், இல்ல அவங்க மேல கோபப்பட்டு நம்ம போயிருவோம். ஆனா இந்த ஸ்திரியை பாருங்க, ஆஹ் சீஷர்கள் சொல்லி கூட ஆஹ் அவங்க அவங்க என்ன சொல்றாங்க, ஆஹ் ஆண்டவரே இல்ல என்னோட மக கொடிய வேதனைப்படுறா, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு இன்னும் அதிகமா கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமான காரியம் இல்லையா? அங்க விசுவாசத்தை பாத்தீங்களா? ஏன்னா அவங்க ஒரு பக்கம் வந்துட்டு மக வேதனைப்படுறாங்க, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு ஆஹ் சீஷர்கள் சொல்லியும் ஆண்டவர் அது கேட்கல, இல்ல நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆண்டவர் போறாரு. ஆனா திரும்பவும் அந்த ஸ்திரீ மூன்றாவது தடவை கூப்பிடும் பொழுது ஆண்டவர் வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு, ஆஹ் ஆஹ் பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போறதுக்கு நல்லதில்ல. இந்த வார்த்தையை நம்ம படிக்கும் பொழுது நம்ம அந்த வே அந்த இடத்துல இருந்தா நம்மளுக்கு எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும். ஆஹ் ஒரு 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 பக்கம் மகளோட வேதனை, ஒரு பக்கம் இயேசு கிட்ட இருந்து அவங்க வந்து அவமானப்படுறாங்க, வார்த்தையினால் அவமானப்படுறாங்க. இந்த இடத்துல நம்மளா இருந்தா நம்ம என்ன செய்வோம்? நம்ம யோசித்து பார்ப்போமா? இன்னைக்கு நம்மள யாராச்சும் ஆஹ் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வருது, என்ன என்ன பார்த்து இந்த மாதிரி கேட்டுட்டாங்க, என்ன பார்த்து இந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அவ்வளவு கோவப்படுவோம். ஆனா அந்த ஸ்திரியை பாத்தீங்கன்னா எவ்வளவு தாழ்மையா ஆண்டவர் ஆண்டவர் சொல்றாரு நாய்க்குட்டிக்கு போறது நல்லதல்ல சொல்லி கூட அவங்க கொடுத்த அந்த பதில் தான் இயேசுவை இன்னும், ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் இந்த ஸ்திரியோட விசுவாசத்தோட அளவை வந்து ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த ஸ்திரியை வந்து ஆண்டவர் வந்து ஒதுக்கல, இந்த ஸ்திரியை வந்து குணப்படுத்த வேண்டாம்னு சொல்லி ஆண்டவர் முடிவு எடுக்கல. ஆனா இந்த மகளோட விசுவாசத்தை, அதுவும் தாழ்மையான விசுவாசத்தை அவர் சோ அவர் வந்து வெளிக்கொண்டு வந்து இந்த மகளை சாட்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் ஆண்டவர் வந்து அந்த காரியத்தை ஆஹ் அவர் நட நடத்தி கொண்டு போகிறார். அதாவது அவங்க அந்த விசுவாசத்தின் எல்லைக்கு ஆண்டவர் கொண்டு வர்றாரு. கடைசியா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஆஹ்.
அந்த ஸ்திரீ வந்து பதில் சொல்றாங்க, உண்மைதான் ஆண்டவரே, ஆஹ் நாய்க்குட்டிகளோட மேஜையில விழுந்ததை, எஜமான் மேலையில ஆஹ் மேஜையிலேருந்து விழுந்ததை ஆஹ் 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 துணிக்கைகளை தின்னுமேன்னு சொல்லிட்டு அவங்க பதில் கொடுக்கும் பொழுது இயேசு மனம் இறங்கி உன்னோட விசுவாசம் பெரியது என்று சொல்ற சொல்லி சொ- ச- அந்த மகளை குறித்து சாட்சி சொல்றார். எவ்வளவு பெரிய விஷயம் பாத்தீங்களா? இன்னைக்கு நம்மள யாராச்சும் இந்த மாதிரி வார்த்தையில சொல்லிட்டோம்னா நம்ம எப்படி ரியாக்ட் கொடுக்குறோம்? ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம்னா பத்து வார்த்தை அவங்கள வேதனைப்படுத்தி விட்டுருவோம். ஆனா ஆண்டவர் வந்து இந்த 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 கானானிய ஸ்திரீ குறித்து அவ்வளவு அழகா ஒரு காரியத்தை நம்மளுக்கு வந்து ஆஹ் நம்ம படிக்கும் பொழுது நம்ம அதை அறிந்து கொள்ளணும்னு சொல்றதுக்காக அந்த மகளை அவ்வளவு சாட்சியா. ரெண்டாவது வந்து ஆ- அவங்க வந்து ஆஹ் முதல்லயே வந்து ஆண்டவர் கூப்பிடும் பொழுதே அவங்களுக்கு வந்து அந்த சுகத்தை பெற்றுக்கொண்டா இந்த மகளோட விசுவாசம் வந்து வெளி வந்திருக்காது. நீங்க நம்ம பாருங்க, அந்த அந்த கட்டத்துல ஆண்டவர் மூன்று விதமா அந்த மகள் கிட்ட நடந்து கொள்ளும் பொழுது அவங்க கொஞ்சம் கூட கோபப்படல, கொஞ்சம் கோப அவங்க இன்னும் இன்னும் ஆண்டவர் இன்னும் இன்னும் அதிகமா அவங்கள அழுத்தும் பொழுது அவங்க இன்னும் இன்னும் அதிகமா இன்னும் தாழ்ந்து தான் போறாங்க தவிர, ஓ நீங்க இயேசு நீங்க என்ன எப்படி சொல்றீங்க, உங்களால மட்டும் தான் சுகம் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட அவங்க சொல்லல. அந்த மாதிரி ஒரு விசுவாசத்தை தான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மள எதிர்பார்க்கிறார். சில நேரத்துல நம்ம விசுவாசம் சோதிக்கப்படும் பொழுது நம்ம நிதானத்தை இழந்துருவோம், பொறுமையை இழந்துருவோம். ஆனா ஆண்டவர் வந்து இந்த வசனத்து மூலியமா நம்மளுக்கு, ஏன்னா இந்த காரியங்கள் வந்து நம்ம படிக்கும் பொழுதுதான் இந்த விஸ் இந்த ஸ்திரியை விடவா நம்ம வந்து கடந்து போயிருக்கோம். இயேசு இப்ப நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம கிட்ட ஆண்டவர் வந்து இந்- இப்படிப்பட்ட பதில் சொன்னாக்கா நம்ம திரும்ப போய் ஜெபத்துல உட்காருவோமா? உட்கார மாட்டோம், நிச்சயமாக உட்கார மாட்டோம். ஏன்னா நம்ம மனுஷன்கிட்டயே நம்ம போராடுறோம். ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாங்க, ஆண்டவரே இப்படி நம்மளை பார்த்து சொல்லிட்டா சொல்லிட்டு நம்ம போயிருவோம், கண்ணீரோட போயிருவோம், வேதனையா போயிடுவோம். ஆனா இந்த விசு இந்த இந்த கானானிய விசுவாசத்தை பாத்தீங்களா, அவங்க வந்து ஒரு மூலையில போய் உட்காரல. அவங்களுக்கு வேண்டியது அற்புதம், அது இயேசுவால செய்ய முடியும்ன்றதுக்காக இயேசு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அவர் என்ன மாதிரி காரியத்தை அவர் என்னோட வ- வாழ்க்கையில சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா இந்த இயேசு நிச்சயமா என் மகளை தொடுவார் அப்படின்ற அந்த உறுதியான விசுவாசம் தான் இன்றைக்கு வந்து அவங்கள வந்து இந்த நாள்லயும் நம்மளை குறித்து அவங்கள குறித்து தியானிக்கும்படியாக ஆண்டவர் அவங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரத்துல நம்ம பார்த்தோம்னாக்கா இப்படி அவங்க இயேசுவை வந்து விடாம அவங்க இயேசுவே எங்களுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, ஆண்டவர் வந்து பதில் கொடுக்கறத சுத்தி இருக்கிற ஜனங்களை பார்த்திருப்பாங்க. சில பேர் வந்து என்ன அந்த இயேசு இப்படி நடந்து கொள்றாரு அப்படி சொல்லி பேசியிருப்பாங்க. இன்னொரு கூட்டம் வந்து இந்த ஸ்திரியை வந்து முறுமுறுத்திருப்பாங்க, இயேசு இவ்வளவு அவமானப்படுத்தி கூட நிக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லித்தான் நம்ம, அ, நம்ம, நம்ம கொஞ்சம் தியானிச்சு பார்த்தோம்னாக்கா சுத்தி இருக்கிறவங்க வந்து இப்படிதான் அவங்கள பேசியிருப்பாங்க. ஆனா இந்த ஸ்திரீ வந்து எதுவுமே கண்டுகொள்ளல. க- ஒருவேளை வந்து சுத்தி இருக்கிற பெண்கள் வந்து இவங்களை பார்த்துட்டு இயேசுவே வே- வேண்டாம்னு சொல்லிக்கிறோம், ஆஹ் இவங்க தேடி தேடி வராங்க, இவங்களுக்கு வெக்கமா இல்லையா, அந்த மாதிரிலாம் கூட யோசிச்சிருப்பாங்க இல்லையா. நம்ம கொஞ்சம் அஹ் நம்ம ப்ராக்டிக்கலா நம்ம படிக்கும்பொழுது நம்ம இப்படிதான் நம்ம யோசிச்சிருப்போம். ஆனா அந்த ஸ்திரீ வந்து சுத்தி இருக்கிற யாரையுமே அவங்க பார்க்கல, சுத்தி இருக்கிற ஆட்களை அவங்க பார்க்கல. அவங்க வந்து அவங்க பார்த்தது ஒண்ணே ஒண்ணுதான், இயேசு மட்டும்தான். அதனாலதான் ஆ- ஆண்டவருக்கு வந்து இவங்களோட விசுவாசம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், அவர் சர்வ வல்லமுள்ள தேவன் இல்லையா, அவருக்கு வந்து எல்லா காரியமும் அவர் வந்து அறிந்திருக்கிறார்.
ஸோ அதனால வந்து ஆண்டவர் வந்து அவங்களோட விசுவாசத்தை வெளியே கொண்டு வந்து எல்லாரும் பார்க்கும் வண்ணமாக ஆண்டவர் அவங்களை உயர்த்தி வைத்தார். உயர்த்தி வைத்ததும் இல்லாம அவங்க விசுவாசத்தின்படியே அவங்க மகளை ஆண்டவர் சொஸ்தப்படுத்தினார். இன்றைக்கு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம், நம்ம தியானித்து பார்ப்போம்னா இப்படிப்பட்ட விசுவாசம் நம்ம கிட்ட இருக்குதா? நம்ம என்ன மாரி சூழ்நிலை நம்ம நம்ம போனாலும் நம்ம விசுவாசத்தை நம்ம விட்டு விலகணும்னா நம்மளோட அஹ், நாவுகளை நம்ம கட்டுப்படுத்தி வைக்கிறோமா? நிச்சயமாவே வந்து அது கூடாத காரியம்தான். ஏன்னா விசுவாசம்ன்றது வந்து சாதாரண ஒரு காரியம் அல்ல. நம்ம வாழ்க்கையில நம்ம கடந்து போறது வந்து நம்ம பார்க்கிற பிரச்சனைகள், நம்ம சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் ஒண்ணுக்கு பின்னால ஒண்ணு வரும்பொழுது நம்ம நிச்சயமாவே நிதானத்தை இழந்திருப்போம். ஆனா ஆண்டவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். அவர் இந்த காரியங்கள் வந்து ஏன் அனுமதிக்கிறார்னா, ஒன்று நம்மள காத்திருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து சில நேரத்துல நம்ம காத்திருந்து காத்திருந்து நம்ம அதை வந்து கிவ் அப் ஆயிருவோம். கிவ் அப் ஆகும் பொழுது அதை கொடுக்கும் பொழுதுதான் அதோட அருமை நம்மளுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து சிறந்தது, இதை நம்ம பெற்றுக்கொண்டோமே, இப்படிதானே நம்ம ரொம்ப நாள் காத்திருந்து நம்ம பெற்றுக்கொண்டோமே சொல்லிட்டு நம்ம அதை ரொம்ப பத்திரமா நம்ம வைத்திருப்போம். ஸோ அதுதான் வந்து ஆண்டவர் வந்து இப்ப அந்த மகளை வந்து ஆண்டவர் சொஸ்தப்படுத்தினது கூட அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஆண்டு இன்னைக்கு அந்த மகளை, அந்த கானானிய ஸ்திரீ அவங்க மகளை பார்க்கும் பொழுது, இது இயேசு தொட்ட மக, இது இயேசு சுகப்படுத்தின மக மக அதுவும் வந்து சாதாரணமா ஆண்டவர் சுகப்படுத்தல, ஆண்டவர் இந்த வார்த்தையெல்லாம் சொன்னாரு அப்படி சொல்லிட்டு அவங்க எவ்வளவு தாழ்மையா அதை நான் பெற்றுக்கொண்டேன். ஆனா இயேசு என்னை மகிமைப்படுத்தினார், இயேசு என்னை உயர்த்தினாரு, என்னோட விசுவாசம் பெரிதுன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த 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 ஸ்திரீ வீட்டுக்கு போகும்போது எவ்வளவு சந்தோஷமா அதை கொண்டாடி இருப்பாங்க. எத்-, அது எத்தனை பேரு அதை சுத்தி இருந்து அதை பார்த்திருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த விசுவாசம் வளர்றதுக்கு இந்த ஸ்திரீ வந்து ஒரு காரணமா இருந்தாங்க. அல்லேலூயா. இதுக்கு நம்மளும் இந்த ஸ்திரியை போலதான் நம்ம வந்து ரொம்ப பொறுமையா சில காரியங்களை வந்து நம்ம வந்து கையாளணும். அல்லேலூயா. நான் நான் விசுவாசிக்கிறேன் இந்த ஒரு சின்ன தேவ செய்தி வந்து உங்களை வாழ்க்கையை வந்து ஒரு விசுவாசின் பாதையில கொண்டு போகும். விசேஷமாக நம்முடைய பெண்களா நம்ம இருக்கிறோம், நம்ம வேலை செய்யற இடத்துல நம்ம எப்படி நடந்து கொள்றோம், நம்ம வீட்டுல இருக்கும்பொழுது நம்ம எப்படி நடந்து கொள்றோம், சபைக்கு போகும்பொழுது நம்ம எப்படி நடந்து கொள்றோம், இதெல்லாம் நம்ம ஆராயணும். சபையில போ போகும்பொழுது நம்ம விசுவாசம் இருக்கும். அதே வீட்டுக்கு வந்துட்டோம்னாக்கா நம்ம சூழ்நிலை பார்த்து நம்ம வந்து எதிர்மறையா நம்ம நடந்துக்கிறோம். எல்லாருக்கும் முன்பதாக அந்த விசுவாச வாழ்க்கை வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும். வேலை செய்யற இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு வந்து எதிர்மறையா நடக்கும்போது நம்ம திருப்பி அதை ரியாக்ட் கொடுக்க தேவையில்லை. இப்போ சில காரியம் வந்து நம்ம அதை தவறு செய்திருக்க மாட்டோம். ஆனா ஆஹ் தவறு வந்து மற்றவங்க செய்திருப்பாங்க. ஆனா ஓ நான் தவறு செய்யல, நீ எப்படி என்ன சொல்ல முடியும் அப்படின்னு நம்ம எதிர்த்து கேட்க தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்காக யுத்தம் செய்கிற கர்த்தர் அவர். அல்லேலூயா. நம்ம பொறுமையா நிதானமா இருந்தோம். சில நேரத்துல வந்து ஆண்டவர் இந்த காரியத்தெல்லாம் அனுமதி கொடுக்கிறார், கொடுத்து பாக்குறார். நம்ம எப்படி ரியாக்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து கொடுத்து பாக்குறார். சில காரியத்தை வந்து நம்ம வந்து ஆஹ் பொறுமை இல்லாம ரொம்ப ஆஹ் அக்ரெசிவா நம்ம வந்து மூவ் பண்ண ஆரம்பிப்போம். ரொம்ப ஆஹ் வார்த்தைகளால ரொம்ப ஆஹ் ஆஹ் நம்ம நம்ம வந்து பிறரை காயப்படுத்துறோம். இந்த விசுவாசம் குறைஞ்சு போச்சுன்னா இதோட பாதிப்பு வந்து சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த வந்து பாதிப்பு வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை கொண்டு வரும். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு வந்து நம்ம வந்து வாய் வார்த்தை மூலமாக நம்ம எரிச்சல் படும் பொழுது அவங்களோட இருதயம் காயப்படும். இதை கர்த்தர் பார்ப்பார். ஸோ அதனால எப்போதுமே விசுவாசத்தின் பாதையில நீங்க நடந்து போனீங்கன்னா அதுக்கு ஒரு பொறுமையையும் ஒரு நிதானமும் வந்து நம்ம கண்டிப்பா கையாளணும். ஆண்டவர் கொடுத்தாலும் கொடுக்க விட்டாலும் அவர் எனக்கு செய்வதெல்லாம் நன்மைக்கு. ஆண்டவர் வசனம் சொல்றது இல்லையா, ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல, அவன் ஆண்டவர் வந்து அன்பு கூறுகிற ஜனங்களுக்கு பிள்ளைகளுக்கு சகலமும் ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவா அவர் மாற்றுவார். ஹல்லேலூயா. ஸோ அதனால வந்துட்டு உங்க விசுவாசத்தை தினமும் அது உறுதியா நிக்கணும். அன்றே ஆஹ் எதிர்பார்க்கிற காரியம் நீங்க எனக்கு கொடுக்கலனாலும் அது எப்பயாவது நீங்க கொடுப்பீங்க, அப்படி கொடுக்கலனாலும் அது என் நன்மைக்கு நீங்க செய்றீங்க தகப்பனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஹல்லேலூயா. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஆஹ் ஓ நீங்க எனக்கு கொடுக்கல, நீங்க நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு கார் ஒரு காருக்காக நம்ம வந்து ஜெபிச்சுட்டே இருப்போம். ரொம்ப நாளா நம்ம ஜெபிச்சுட்டு இருப்போம். ஆனா அதே கார் வந்து நம்ம வந்து விசுவாசத்தோட இருப்போம். பார்த்தாக்கா எதிர்த்த வீட்டுக்காரவங்க அந்த காரியை வாங்கிட்டு வந்திருப்பாங்க, அந்த காரை வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு உடனே அவங்க கோவம் வந்துரும். அன்று இவ்வளவு நாளா நான் ஜெபிச்சுட்டு இருக்கேன் அந்த காடிக்கு, நான் என்ன கலர் கேட்டேன், என்ன மாரி கார் கார் மாடல் கேட்டேன், ஆனா அதை நான் எனக்கு கொடுக்கல, ஆனா என் கண் பார்வையிலே நீங்க வந்து எதிர்த்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்ற பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் வ- வந்து ஆரம்பிச்சிடும். ஆண்டவர் மேல விசுவாசம் இருக்காது. அடுத்தது நம்ம கேட்க வேணாம், நம்ம எவ்வளவு கேட்டாலும் எவ்வளவு ஜெபிச்சாலும் ஆண்டவர் வந்து கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிதான் நம்ம வந்து விசுவாசத்தை விலகி போவோம். ஆனா ஆண்டவர் எதிர்பாராத நேரத்துல நம்ம கேட்கறதை காட்டிலும் ஆண்டவர் வந்து அதிக பெருசா நம்மளுக்கு கொடுக்கும்பொழுது, ஓ இதுக்காக தான் ஆண்டவர் என்னை சோதித்து பார்த்தாரோ, இந்த ஒரு நல்ல தரமானது கொடுக்கும் போது தான் ஆண்டவர் என்னை வந்து சோதித்து பார்த்தாரோ, அவசரப்பட்டுட்டேன் அப்படி சொல்லி நம்ம வந்து குற்ற உணர்வுல நம்ம போக போகுவோம். ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள், குற்ற உணர்வுகள், நம்ம தேவனை விட்டு விலகி போகணும், ஆண்டவர் மேல விசுவாசம் இல்லாம நடக்கணும். இதுதான் வந்துட்டு பிசாசனை எதிர்பார்ப்பான். ஒவ்வொரு ஒரு போதும் பிசாசானவனுக்கு நம்மளோட விசுவாசத்தை விட்டு விலகி போறதுக்கு அனுமதி கொடுக்கவே கூடாது. விசேஷமாக குடும்பம் நடத்துற, குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறவங்க நம்ம தான் வந்து அந்த குடும்பத்தை வந்து கட்டி எழுப்பணும். பிள்ளைங்கள் முன்ப முன்மாதிரியா இருக்கணும். ஆஹ் ஆண்டவருக்கு மேல உள்ள அந்த விசுவாசத்தை, அந்த அன்பை பெருக செய்ய வைக்கணும். அதை அதுக்கு மாறா நம்ம வந்து அஹ் பிள்ளைகள் முன் முன்பதாகவே நம்ம ஆண்டவர் தூஷிக்கிறதோ, இல்ல பிள்ளைகளுக்கு முன்பதாகவே வந்து நான் ஜெபிக்க மாட்டேன், எவ்வளவு ஜெபிச்சாலும் ஆண்டவர் என்ன கேட்கவா போறாரு அப்படின்னு சொல்றதும், இதெல்லாம் வந்து நாளைக்கு அவங்களுக்கு இருதயத்துல வந்து ஒரு விதையா மாறும். சோ ஆண்டவர் சொல்றாரு, கடுகளவு விசுவாசம் இருந்தா அந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா அது பெயர்ந்து போகும். அதுக்காக நீங்க ஒரு மலையை பார்த்துட்டு நீ போ நீ போ அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லை. மலைன்றது வந்து ஆண்டவர் வந்து பிரச்சனையை குறிக்கிறாரு. ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனையை பார்த்து ஆண்டவரே இந்த வாழ்க்கையில என் வ- வ- என்னோட இந்த பிரச்சனையை வந்து ஆண்டவரே நீங்க எடுத்து போடுங்க, நீங்க இதை வந்து ஆளுகை செய்யுங்க, என்னோட குடும்பத்துக்கு விசுவாசத்தை விட்டு விலகுற செய்கிற காரியம் எதுவா இருந்தாலும் நீங்க எடுத்து போடுங்க, விசுவாசத்தின் ஆவியை பெருக செய்யுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த விசுவாசத்தின் ஆவியை பெருக செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் எதிர்பார்க்கிறேன் இந்த குட்டி செய்தியானது உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு பிளஸ்ஸிங்கை கொண்டு வரும். நம்ம வந்து அடுத்தடுத்த வாரம் வந்துட்டு இந்த இந்த நிதானமா இல்லாத காரியத்தினால என்ன நடந்துச்சு நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம பார்ப்போம். ஹல்லேலூயா. ஸோ என்னோட கூட ஆஹ் நீங்க இணைந்து இருந்தீங்கன்னாக்கா என்னோட கூட கண்களை மூடி நீங்க ஜெபம் செய்யலாம். நான் உங்களுக்காக இப்ப ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. அன்பின் தகப்பனே, அப்பா உம்மை துதிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் ராஜா. அப்பா, இந்த ஒரு தெய்வ செய்தி உம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷமாக ஆண்டவரே உம்மால் விரும்ப விரும்புகிற இந்த பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு, பெண்களுக்கு இது ஒரு பிரயோஜனமாய் கர்த்தர் மாற்றுவீராக ஆண்டவர். அப்பா, யாரெல்லாம் விசுவாசத்தை விட்டு விலகி போனாங்களோ உமக்காக ஆண்டு காத்திருக்காமல் ஆண்டு உம்மை ஆண்டவரை முறுமுறுத்துறார்கள் பாவங்களை கர்த்தர் மன்னிங்க, குடும்பத்தை கர்த்தர் பலப்படுத்துங்க அப்பா. இந்த விசுவாசன் போராட்டத்துல ஆண்டு அவர்கள் ஜெயம் கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க, கூடவே இருந்து கர்த்தர் நடத்துங்க ஆண்டவரை. அப்பா, ஒருபோதும் ஆண்டு விசுவாசத்தை விட்டு விலகி போகாதபடிக்கு உம்முடைய கரம் அவர்களை தாங்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரை. அப்பா, அது விசுவாசன் ஆவி இப்பொழுதே பெருகட்டும் ஆண்டவரை, விசுவாசன் ஆவி பெருகட்டும் ஆண்டவருடைய கிருபை பெருகட்டும் ஆண்டவரை. அப்பா, இதோ ஆண்டு அந்த கானானிய ஸ்திரியோட விசுவாசத்தில் போல ஆண்டவரை, அந்த விசுவாசத்தில் தாழ்மையா இருக்க கிருபை தாங்க ஆண்டவரை. ஒருபோதும் பெருமையாய் ஆண்டவரை எந்த காரியத்தையும் ஆண்டவரை அப்பா அதோ கர்த்தருக்கு எதிராக செய்யாதபடிக்கு ஆண்டவரை ஒவ்வொரு காரியம் தாழ்மையோடு கர்த்தருடைய பாத நிதானத்தோடு ஆண்டவரை அப்பா நல்ல பங்கை தெரிந்து கொள்ள கர்த்தர் பலப்படுத்துவீராக ஆண்டவரை. அப்பா, உமக்கு எதிராக நாங்கள் பேசியிருந்தால், விசுவாசத்தை விட்டு விலகி இருந்தால் கர்த்தாவே நீர் எங்களை மன்னிப்பீராக அப்பா. உம்முடைய பிள்ளைகள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் செய்து முடித்த ஆண்டவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை கர்த்தாவே இதோ ஆண்டவரை கர்த்தருடைய வெளிச்சத்தை நடக்க கர்த்தர் கிருபையை தருவீராக ஆண்டவரை. அப்பா, குடும்பமாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபையை தாங்க, விசுவாசன் ஆவி பெருகட்டும் அப்பா. தொடர்ந்து நாங்க ஒவ்வொரு வாரமும் தியானிக்கும் பொழுது கர்த்தர் புதிய புதிய காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிங்க, நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் உங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன். God bless you.
தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தை சிலுவையிலே உனக்கு தந்தவர். தாயினும் மேலாக அன்பு வைத்தவர், இரத்தத்தை சிலுவையிலே உனக்கு தந்தவர். மறந்திடுவாரோ உன்னை, வெறுத்திடுவாரோ, மறந்திடுவாரோ உன்னை, வெறுத்திடுவாரோ, உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, என் நம்பினவர் கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை விட்டு விடாதே, என் நம்பினவர் கைவிட மாட்டார். தாய் கூட பிள்ளைகளை மறந்து போகலாம், சிங்கம் கூட குட்டிகளை பட்டினி போடலாம். நீ அவரை.